வள்ளி சௌந்தரநாயகி என்பவர்களுடன் ஆணிலே கல்யாண பசுபதீஸ்வர பெருமானுடைய ஆலயத்தின் கண் மீன மாதம் என்று சொல்லக்கூடிய பங்குனி மாதத்தில் பிரம்மோற்சவம் என்று சொல்லக்கூடிய மகோத்சவ பெருவிழாவானது இறைவனுடைய தனிப்பெரும் கருணையின் வண்ணமாக சென்ற செவ்வாய்க்கிழமை என்று காலையிலே துவஜாரோகணம் என்று சொல்லக்கூடிய வாயிலாக கொடியேற்ற விழா நடைபெற்று அதனைத் தொடர்ந்து தினமும் காலையிலே யாகசாலை பூஜையும் அபிஷேகமும் மாலையிலே யாகசாலையிலே பூஜைகள் எல்லாம் சிறப்பு பூஜைகள் எல்லாம் நடைபெற்று சுவாமிக்கு ரட்சை சாத்தப்பட்டு சுவாமி திருவீதி உலாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் ஆறாம் நாளாகிய காலையிலே சுவாமி அப்பிவாலயம் எழுந்துள்ளி எல்லாம் அல்ல அர்ச்சித்தியாக விளங்கக்கூடிய சௌந்தரநாயகி அம்பிகை மணமுடித்து அழைத்து வந்து இன்றைய தினம் ஏழாம் நாளாகிய காலையிலே இன்று ஆலயத்திலே திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய மகோத்சவமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாளைய தினம் குதிரை வாகனமும் நாளை மறுநாள் ஒன்பதாம் தினமாகிய புதன்கிழமை என்று காலையிலே திருத்தேர் விழா நடைபெற இருக்கின்றது. ரதாரோகம் என்று சொல்லக்கூடிய திருத்தேர் விழாவை தொடர்ந்து இந்த வைபவமானது மிகச் சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிலே திருமணமாகாத ஆண்களோ பெண்களோ கலந்து கொண்டு இறைவனுடைய திருவருளை பற்றி மிக விரைவிலே திருமண பாக்கியங்கள் ஏற்பட வேண்டும். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அபிவிருத்தி உண்டாக வேண்டும். வியாபாரங்கள் விவசாயங்கள் இருக்கின்ற நடைபெறும் உள்ள உன்னத நிலையை அடைய வேண்டும். அனைத்து விதமான நோய்களும் நீக்கப்பட்டு நலமுடன் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு விசேஷமாக சொல்லக்கூடிய பசுபதீஸ்வர பெருமானுடைய ஆலயத்திற்கு அனைவரும் சுவாமியை நன்றபடியாக பிரார்த்தனை செய்து கொண்டு மிக விரைவிலே திருமண பாக்கியங்கள் ஏற்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த தினப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விவாகமான நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரூபாய் 1000 செலுத்தி தினமும் விவாகத்தை நடத்தி சுவாமிக்கு திருமணத்தை நடத்தி தங்களுடைய இல்லங்களிலே சுபகாரியங்களை நடத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வைபவங்களிலே கலந்து கொண்டு இறையருளை பெற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.